ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளைக்கு அப்புறம் கிரிவல சாப்பாடு. உங்கள் வீடியோ பார்க்கலாம். கிரிவல சாப்பாடு, பௌர்ணமி கிரிவல சாப்பாடு ஆசிரமம் சார்பாக மக்கள் கொடுத்துட்ருக்காங்க. நம்மளோட ஆசிரம மெம்பர்ஸ் இவங்களாம். சாம்பார் சாதம், தேங்காய் சாதம். கிரிவலம் மக்களுக்கு, கிரிவலம் போகிற மக்களுக்காக பாபாஜி ஆசிரமத்துலேருந்து அன்னப்பிரசாதம் கொடுத்துட்ருக்காங்க.
ரெண்டு பிளேட் எடுங்க.
இடத்த செட் பண்ணி உட்காந்துருக்காங்க பாருங்க. ஹாய் சொல்லுங்க நீ.
அது என்ன சாப்பாடு எடுத்து வச்சுட்டா?
அது லைட்டா மேல ஒரு மாதிரி காஞ்சிருக்கு.
என்ன சொல்றாங்க மைக் அவங்க? என்ன ஐடியா பண்றாங்க அவங்க? அந்த வழியா வேற பரவாயில்ல.
லெமன் ரெண்டும்
என்ன மொத்தம் எப்படி பார்த்து பேசினே பேசுறோம்னே. மொத்தம் எத்தனை குழிண்ணே? எத்தனை குழி? 4 குழியா? குழிக்கு பார்த்துக்கிறோம்னே, சாப்பிட்டு போவோம். அதே போட்டு சொல்லிருங்க, ஒரு மாசம் ஆகுமே, காஞ்சி தான் எடுப்புன்னு சொல்லிருங்க. அந்த ஐடியா இருந்தா கேளுங்க. என்ன
இந்த வரேன்.
நாளைக்கு பேசுவோம்.
ஏற்கனவே போவாங்க.
ஹாய்.
போதும்டா. அப்படியே ரவுண்டிங்.
ஃபுல் போஸ்ட் பண்ணிடுவேன் ஆண்டி.
க்ளோஸ் பண்ணிட்டா. வேலை சாப்பாடு மக்கள் கூட்டம் பாருங்க.
பிளேட் இங்க ஒன்று இருந்துச்சேக்கா, முடிஞ்சா?
பொறுமையா வாங்க, எல்லாருக்குமே உண்டு.
சாப்பாடு போடாதீங்கக்கா, நில்லுங்கக்கா. லைனா நின்றா சாப்பாடு போறோம், இல்லாட்டி என்னங்கம்மா அப்படியே லைனா வந்தா எப்படி சாப்பாடு வாங்க?
அமைதி, டென்ஷன் ஆகாதம்மா.
அப்படியே அப்படியே அங்கிட்டு உள்ள வராதீங்க, அப்புறம் அப்படியே உள்ள வர ஆரம்பிச்சிருவாங்க அடுத்தடுத்து.
இங்கிட்டு வந்துருங்க.
அங்கிட்டு தானே நின்று வாங்க.
இல்ல இல்ல, நான் அங்கிட்டு போல போல வீடியோ தான் இருக்கு. வீடியோ
சாப்பாடு சாப்பிட்டு எவ்வளோ வேணா வாங்கிக்கோங்க, அதெல்லாம் கொடுப்பாங்க.
ஆண்டி,
எவ்வளோ வருஷா? 900 ஆயிடுச்சுடா. 900.
நான் சும்மா ஒரு வீடியோ எடுத்து போட்டேன், அதுக்கே 25 லேக்ஸ்.
25 லேக்ஸ் பண்ணிட்டாங்களா?
வேண்டாமா, போதுமா, உன் பாசம் எனக்கு புரியுது.
உங்க யார் பாசம் புரியுது? அக்காவோட பாசம் தங்கச்சிக்கு புரியுது. ஏண்டா புரிய மாட்டேது அவளுக்கு.
விட்டோ அங்க விட்டோ உட்காந்துட்டு இருக்கியாடா? விட்டோ.
அண்ணா தான் ரொம்ப பொறுப்பா இருக்காரு.
டாடியையும் விட்டோம் விட்டோ டாடி. ஆண்டி கையில வைக்க கை தெரியும்.
இந்த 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 நானா?
பாப்பாட கொடுங்க, பாப்பா இருப்பா.
நான் இடம் இருக்கிற மாதிரி எதுவும்
ம் அகு. ம், சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நீங்க காமெடி பண்றீங்க ரெண்டு பேரும். ம், கரெக்டு. நீங்க என்னைய கவர் பண்றீங்களாடா? ஆஹா, பண்ணிட்டாங்க போலயே பிளான்.
நம்ம சோறை எல்லாம் சாப்பிடுது, மக்கள் பூரா சாப்பிடுது.
ம்.
சங்கடப்பட்டுக்கிட்டு கேட்க மாட்டேறாங்க.